Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் வச்சுக்கலாம். நைட்டு டின்னர், காலையில் டிஃபனுக்கும் நம்ம இது ஆப்டான ஒரு ரெசிபி தான். என்னென்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கோதுமை dosai தாங்க. கோதுமை தோசையிலே நான் ரெண்டு விதமாக உங்களுக்கு வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். அதில் வந்து முதல் dosai வந்து அடை மாதிரி உங்களுக்கு சுட்டு காமிச்சிருக்கேன். ரெண்டாவது dosai வந்து நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியான ஒரு தோசையாகவும் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு முன்னாடியே வந்து சேரும். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து இந்த dosai சுடுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு தான். அதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா ரவை. இந்த ரவை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியான ரவையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற ரவை எடுத்துருக்கிறதுனால அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். அது கூடயே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இடியாப்ப மாவு, இது எந்த மாவாக வேணால் இருக்கலாம், அரிசி மாவு. அந்த மாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த கோதுமை மாவில் கலந்துட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன், சால்ட்டு போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டு நல்லா விஸ்கு வச்சு ஒரு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். இந்த மாவோட பதம்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு dosai ஊற்றுற நம்மளுக்கு தெரியும் dosai மாவு பதம் எப்படி இருக்கணும், அந்த பதத்தில் நம்ம ஊற்றிக்கலாம் ஒரு வகையான dosai. இதுக்கு வந்து நான் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு நான் ஆட் பண்ணி சுட போகிறேன். உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காமல் வெறும் dosai தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்க இதே அளவுகளோடு போட்டு நீங்கள் வெறும் dosai ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். இது போடாமலும் நீங்கள் சுடலாம். இப்போ இதிலே ஜீரகம் இதெல்லாம் போட்டு கலந்தாச்சு இல்லையா? பதம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்து ஊற்றுறேன் பாருங்க. நம்ம dosai ஊற்றுற பதம் எல்லாருக்குமே தெரியும். அதே பதத்தில் தான் இதையும் கலந்து வச்சுருக்கிறோம். இப்போ நல்லா சட்டி நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்சிடணும். காஞ்ச பின்னாடி இந்த தோசையை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக நல்லா பேத்து எடுக்கிற மாதிரி நல்லா சூப்பராக வரும். பசங்களுக்கு நம்மளுக்கு என்ன dosai, ஒரு சிலருக்கு கோதுமை dosai பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க பசங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா அது என்ன வகையான தோசைன்னு தெரியாமல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி பசங்க கலர்ஃபுல்லானது இருக்கிறத பார்த்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம வித்தியாசமாக வந்து ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக பண்ணி கொடுக்கணும். ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு வித்தியாசமாக பண்ணி கொடுத்தா எந்த ஒரு குழந்தையுமே வேணான்னு சொல்லாது. அது மாதிரியான ஒரு dosai தான் இந்த கோதுமை dosai.
இப்போ நம்ம அந்த ஊற்றுன தோசையை நல்லா திருப்பி போட்டு எடுத்தாச்சு. பின்னாடி நல்லா செவ செவந்துருக்கும். மேலே நல்லா பச்சை கலரு, அந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வகையான dosai ஊற்ற போகிறேன். அதே மாவில் தான். அந்த மாவை நல்லா தண்ணியாக ஓடு தண்ணியாக நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி தோசைகளை நல்லா சூடாக இருக்கும்போது ஒரு 1.5 கரண்டி எடுத்து இப்படி விசிறி ஊற்றுனீங்கன்னா நல்லா ஜல்லடை மாதிரி ஊற்றும். அந்த ஜல்லடை மாதிரி போய் அந்த dosai இருக்கும். இது வந்து ரவா dosai மாதிரின்னு இருக்கும் கரெக்டாக. அந்த மாதிரி ஊற்றுனோம்னா ஆனால் இந்த dosai வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா வேக விட்ட பின்னாடி தான் நம்ம வந்து உடனே உடனே திருப்பி எடுத்து சாப்பிட முடியாது. இது நல்லா கிறிஸ்பியாக வெந்த பின்னாடி தான் எடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கையில் பேத்து எடுக்கிற மாதிரி நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த தோசையை எடுக்கணும். ஆனால் சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்ன நான் செஞ்சு காமிச்ச தோசையை விட இந்த dosai ரொம்ப அல்டிமேட்டான ஒரு சுவையில் இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இந்த dosai வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சாப்பிடணும். சுடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதானே தவிர ஆனால் டேஸ்ட்டில் வந்து எந்த குறைபாடும் இல்லை. இப்போ பாருங்கள், பின்னாடி எவ்வளவு சூப்பரான ஒரு சிவந்த வண்ணத்தில் நல்லா கையிலேயே பேத்து எடுக்கிற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த dosai தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ இந்த தோசையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சு உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த கோதுமை தோசையிலே உங்களுக்கு வெரைட்டியாக 2 வெரைட்டியில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இனி இதே மாதிரியே இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி தோசையை நீங்கள் வெரைட்டியாக பண்ணி உங்கள் குழந்தைங்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தையுமே வேணான்னு சொல்லாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.